அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் அரூரை அடுத்த கீரைப்பட்டியை சேர்ந்தவர்தான் ரசூல். நாற்பத்தி மூணு வயதான இவர் லாரி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவிதான் முப்பத்தைந்து வயதான அம்முபி. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த ஐந்தாம் தேதி இரவில் ரசூல் தனது வீட்டில் சாப்பிட்டுவிட்டு தூங்கியதுமே திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இரத்த வாந்தியும் எடுத்திருக்கிறார். இதனால் உடனடியாக அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். பதினோராம் தேதி சேலத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டார். அங்கு இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அதில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பதாக கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன ரசூல் தனது மனைவி மீது சந்தேகமடைந்திருக்கிறார். எனவே தனது தம்பியின் மனைவியான அசினாவிடம் கூறி அம்முபியின் செல்போனை சோதனை செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதில் கீரைப்பட்டியில் சலூன் கடை நடத்தி வரும் லோகேஸ்வரன் என்ற இளைஞருடன் ரசூலின் மனைவி அடிக்கடி பேசியிருப்பதும் அம்பலமானது. மேலும் அம்முபி வாட்ஸ்அப் மூலமாக பேசிய ஆடியோவை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் ஆடிப்போயுள்ளனர். அந்த ஆடியோவில் பேசியுள்ள லோகேஸ்வரன், அதாவது காதலான லோகேஸ்வரன், நான் கொடுத்த மருந்தை சாப்பாட்டில் கலந்து கொடுத்துவிடு, அதில் கொஞ்சம் கலர் மாறும், குருணை குருணையாக இருந்தால் அதனை எடுத்து போட்டுவிடு, மருந்தை ஜூஸில் கலந்து பார்த்தபோது அது லைட்டாக கலர் மாறி இருக்கிறது, எனவே அதனை வடிகட்டி கொடுத்துவிடு என்று அந்த ஆடியோவில் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில்தான் ரசூல் மாதுளை ஜூஸை குடித்ததும் மயங்கிய நிலையில், நான் கொடுத்த ஜூஸை அவர் குடித்து விட்டார், மயங்கியும் விட்டார், இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய கதை முடிந்துவிடும் என நான் நினைக்கிறேன் என்றும் அவர் பதிலுக்கு ஒரு ஆடியோவை தன்னுடைய காதலனுக்காக அம்மு அனுப்பியும் இருக்கிறார். அதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பத்தாரே அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளனர். இது குறித்து கணவனான ரசூல் அளித்த புகாரின் பேரில் அரூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவும் செய்தனர். பின்னர் கடந்த பதினாறாம் தேதி அம்முபி மற்றும் லோகேஸ்வரனையும் கைது செய்தனர். விசாரணையில் அம்முபின் வீட்டின் அருகே லோகேஸ்வரன் வீடு இருந்ததும் தெரியவந்தது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்பதால் இருவரும் நட்பாக பழகியும் உள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே முறை தவறிய உறவும் ஏற்பட்டிருக்கிறது. திருமணமாகாத லோகேஸ்வரன் தனது நெஞ்சில் அம்முபியின் பெயரையும் பச்சை குத்தியுள்ளார். இருபது நாட்களுக்கு முன்பு லோகேஸ்வரன் கடைக்கு முடித்திருத்தம் செய்வதற்காக ரசூல் சென்றிருக்கிறார். அப்போது அம்முபி லோகேஸ்வரனுக்கு வீடியோ கால் செய்திருக்கிறார். அதை கண்டு கொதித்தெழுந்த ரசூல் லோகேஸ்வரனை அடித்தும் உதைத்திருக்கிறார். அப்படியும் ஆத்திரம் தீராமல் நேரடியாக வீட்டுக்கு வந்து தனது மனைவியையும் அவர் கடுமையாக தாக்கியும் உள்ளார். இதையடுத்து திருமண பந்தத்தை மீறிய உறவுக்கு தடையாக உள்ள ரசூலை தீர்த்து கட்ட அம்முபி மற்றும் லோகேஸ்வரன் சதி திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படிதான் சம்பவத்தன்று லோகேஸ்வரன் கொடுத்த பூச்சிக்கொல்லி மருந்தை ஐந்து முறை உணவில் கலந்தும் தனது கணவனுக்கு அம்முபி கொடுத்தும் இருக்கிறார். மேலும் மாதுளை ஜூஸிலும் கலந்து கொடுத்திருக்கிறார். அந்த உணவை குழந்தைகள் சாப்பிடாததால் நல்வாய்ப்பாக அவர்கள் தப்பியுள்ளனர். மேலும் அம்முபியிடமிருந்து போலீசார் கைப்பற்றிய செல்போனில் லோகேஸ்வரனுடன் தனிமையில் இருக்கும் போட்டோக்கள் மற்றும் அவர்கள் பேசிக்கொண்ட ஆடியோக்களும் இருந்தன. இதனிடையே சேலம் தனியார் மருத்துவமனையிலிருந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு ரசூல் மாற்றப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தபோதும் கடந்த வெள்ளிக்கிழமையன்று அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து லோகேஸ்வரன் மற்றும் அம்புபி மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். திருமண திருமண பந்தத்தை மீறிய உறவுக்கு தடையாக இருந்த கணவனை மனைவியே தனது ரகசிய காதலுடன் சேர்ந்து உணவில் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து கொடுத்து கொலை செய்த சம்பவமானது அரூர் பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.